வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில் எந்த மாதிரியான அமானுஷங்கள் பார்க்க போறோம்னா,
அம்மா ஆடி வருகிறாள் அங்கம்மா ஆடி
கடவுளை கண்முன்னே காட்டும் நம்பூதிரி, அதர்வண வேதம் காட்டிய குருதி பூஜை.
இதில் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே ட்ரை பண்ணாதீங்க.
ரிக், யசூர், சாமம், அதர்வணம் இந்த வேதங்களில் அதர்வண வேதத்தில் நிறைய அமானுஷ்யம் இருக்கு. இதில் பாதி அழிஞ்சிருக்கும்னு மறைக்கப்பட்டிருக்கும்னு ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் மீதம் இருக்கிற அதர்வண வேதங்களே நம்மளை மிரள வைக்குது. இதை முறையாக கற்றுக்கிட்ட ஒருத்தர் நிறைய அமானுஷ்யங்கள் செஞ்சு நம்மளை ஆச்சரியப்படுத்துறாரு.
பரமத்தி வேலூர் பகுதியில அதர்வண வேதம் தெரிஞ்ச ஒரு வினோத மனிதர் ஆக்ரோஷ தெய்வங்களுக்கு நள்ளிரவு பூஜை செய்து சில சக்திகளைக் கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அவரை சந்திச்சு என்னதான் அவர் பண்றாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வத்தோட இப்ப நம்ம டீம் அங்க போயிட்டு இருக்கு. நாங்க டிராவல் பண்ணி போகும்போது அந்த மனிதர் ஒரு சுடுகாட்டு பகுதியில இருக்கிறதாகவும் அங்க போனா இப்ப அவரை சந்திக்க முடியும்னு சிலர் சொன்னாங்க. நாங்க அந்த சுடுகாட்டு பகுதியை நோக்கி போனோம். இதுதான் masani amman கோயில். சுடுகாட்டு தெய்வமும் அதனுடைய பரிவாரங்களும் இருக்கிற பகுதி. இந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய உருவ சிலை படுத்து கிடக்கிற அமைப்போட வித்தியாசமாயிருந்தது. ஏதோ போர்வை போர்த்தின மாதிரி இருந்ததும் நிஜமாகவே ஏதோ ஒரு ராட்சச உருவம் படுத்து கிடக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. பிறகுதான் விவரம் சொன்னாங்க. இதுதான் மாசாணி அம்மன்னும் சுயம்புவா உருவானதால இந்த அம்மன் இந்த கோலத்துல இருக்கிறதா சொன்னாங்க. தெய்வமா இருந்தாலும் இதுபோல சுடுகாட்டுல இருள் சார்ந்த பகுதியில பார்க்கும்போது நமக்கு பயம் ஏற்படதான் செய்யுது. நாங்க போனபோது இந்த இடத்துல ஏதோ பூஜை நடந்துகிட்டு இருந்தது. பம்பை உடுக்கை ஒலிகள் முழங்க அந்த பகுதியே ஒரு சின்ன திருவிழா மாதிரி இருந்தது. கிராமத்து மக்கள் கூடி அந்த இடத்துல தீபாராதனைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
பெரிய ஆண்முனி பெண்முனி சிலைகள் நம்ம பயமுறுத்துற மாதிரி நின்னுகிட்டு இருந்தது. இந்த இடமே அமானுஷ்யங்களோட வரவேற்பறை மாதிரி காட்சி அளித்தது.
சுடலையம்மாங்காரு.
அந்த சமயத்துல தான் நாங்க எதிர்பார்த்த நம்பூதிரி அங்க வந்தாரு. இவர் பெயர் செங்கோட்டுவேல் சிவாச்சாரியார்னும். கேரளாவுல அதர்வண வேதங்களை முறைப்படி படிச்சு மாந்திரீக வித்தைகள்ல தேர்ந்த மனிதர்னு எங்களுக்கு சொன்னாங்க. இவர் இங்க இருக்கிற அந்த அம்மன் பாதங்களை தொட்டு கும்பிட்டு மனசுக்குள்ள ஏதோ மந்திர பிரயோகம் செஞ்சாரு. பிறகு அந்த உருவத்தை சுத்தி வந்து ஒவ்வொரு திசையில இருந்தும் தொட்டு வணங்கினது பார்க்க வினோத வழிபாடாயிருந்தது. பக்கத்துல பயப்படுத்திக்கிட்டு நிற்கிற இரண்டு ஆண்முனி பெண்முனி சிலைகளுக்கு முன்னாடியும் நின்னு இவர் ஏதோ வேண்டுதல் வைக்கிற மாதிரி வழிபாடு செய்தார்.
இது மாசாணி அம்மன்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து அங்காளம்மன்கிற பேரில் இருக்கக்கூடிய தேவதை தான். இந்த ஊரில் மாசாணி அம்மன் சொல்லி இது ரொம்ப ரொம்ப பலாயிரம் வருஷமாக இந்த ஊரில் இருக்குது. நான் எந்த ஊர் சுற்றினாலுமே இந்த கோயிலுக்கு மாதத்தில் 2 தடவை கண்டிப்பாக வந்துடுவேன்.
ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் பத்தி பலருக்கும் தெரியும். ஆனா இதுல நான்காவது வேதமான அதர்வண வேதம் மட்டுமே இன்னைக்கும் புரியாத புதிரான விஷயமா இருந்துகிட்டு வருது. அப்படிப்பட்ட இந்த அதர்வணம் போதிக்கிற மாந்திரீக கலைய கத்துக்கிட்டவர்தான் இந்த செங்கோட்டுவேல் சிவாச்சாரியார். மாந்திரீகம் அப்படிங்கிறது மக்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பயன்பட்டு வந்திருக்குன்னு எங்க கிட்ட விளக்கி சொன்னார்.
அதர்வண வேதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் அதை வந்து ஒரு தவறான வழியில் தான் காட்டுறாங்க. எக்ஸ்போஸ் பண்ணுறதே வந்து ஒரு தவறான வழியில் தான் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. பட் ஆனால் அதர்வண வேதங்கிறது it's a treatment. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன வேலை செய்கிறாங்களோ அதை பண்ணலாம், ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணலாம். அதர்வண வேதத்தில் அதுதான் விஷயமே. ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களை காப்பாற்றக்கூடிய விஷயந்தான் அதர்வண வேதம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராஜாக்களை அவங்க ராஜாங்கத்தை காப்பாற்றினது இந்த மாதிரியான அதர்வண வேத பிரயோகங்கள் தான். ஒரு நாட்டை விட்டு போகாமலே இன்னொரு நாட்டில் என்ன நடக்குதுங்கிறது இங்கிருந்து வரைக்கும் பார்த்தாங்க.
இந்த மாதிரி தகவல்களையெல்லாம் எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்த சமயத்துல தான் இவர் நமக்கு அடுத்து தான் செய்யப்போற ஒரு சிறப்பு பூஜைய பத்தி எங்க கிட்ட சொன்னாரு.
ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு விதமான பகவதி, சோட்டானிக்கர் பகவதி, பத்ரகாளி, மாதிரி மாசாணி அம்மன், எசக்கி அம்மன், அதாவது ஆக்ரோஷமான தேவதைகளுக்கு குருதி ரூபமாக நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம். அதுக்குண்டான குருதி பூஜை தான் இன்றைக்கி நைட் பண்ண போகிறோம்.
இந்த குருதி பூஜையோட முடிவுல நமக்கு ஒரு ஆச்சரிய விஷயம் காத்துக்கிட்டு இருக்குன்னு பெரிய சஸ்பென்ஸும் வச்சாரு.
எப்பேற்பட்ட விஷயத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடியது தான் அந்த குருதி பூஜை. ரொம்ப ரேர், எல்லா இடத்துலையும் பண்ணவும் முடியாது. அந்த குருதி பூஜை முடித்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் நைட் இங்கே வருவோம். இந்த மாசாணியம்மன் கோயிலுக்கு நான் வருவேன். அப்போ நீங்கள் ஒரு விஷயம் பார்ப்பீங்க, அது கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் மிஸ்ட்ரியாகவும் இருக்கும்னு வச்சுங்களேன்.
எங்களுக்கு இந்த மாசாணி அம்மன் இடத்துல நடந்த பூஜை கொடுத்த ஆரம்ப அதிர்வோட இந்த புது சஸ்பென்ஸும் சேர்ந்து அடுத்து இங்க நடக்கப் போற சுவாரஸ்ய நிகழ்வை பத்தின எதிர்பார்ப்ப எங்களுக்குள்ள உண்டு பண்ணுச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரமா தொடர்ந்து வாழை மட்டைகளையும் மஞ்சள் தூள், பூ பழங்கள், அப்புறம் சில எந்திரங்களையும் கோலமாவு, அரிசி, அரிசி பொறி அப்படின்னு ரொம்ப எளிமையான மந்திர பொருட்களையும் இந்த இடத்துல அங்கங்க தேவைப்பட்ட பகுதிகளில் வச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல இந்த இடம் முழுக்க வேற ஒரு உணர்வை கொடுக்கிற பகுதியா மாறியிருந்தது. ஒரு வித்தியாசமான ஓவிய பாணியிலான மாந்திரீக களத்தை சிவாச்சாரியார் தயார் பண்ணியிருந்தாரு. ஒரு மாதிரி பயமுறுத்துற வடிவமா அது உருவாகி இருந்தது. வாழமட்டைகளாலான ஒரு சதுர வடிவான குட்டி கட்டங்களைக் கொண்ட பெரிய கட்டம் அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நடுவுல ஒரு தீப்பந்தம் நின்னுகிட்டு இருந்தது. மெழுகுவர்த்திகள் 4 பக்கமும் பிரகாசமா எரிஞ்சுகிட்டு இருந்தது. இங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே அதர்வண வேத முறைப்படி குருதி பூஜை செய்யறதுக்கானவைன்னு எங்களுக்கு சொன்னாரு. தாந்திரீக முறையில செய்யற இந்த பூஜைய பத்தியும் குருதி பூஜை செய்யறதுக்கு முன்னாடி இங்க மயானத்துல இருக்கிற தெய்வங்கள் தேவதைகள் கிட்ட அனுமதி வாங்கணும்னு சொல்லி அதுக்குரிய விளக்கமும் கொடுத்தாரு.
வெளியில் தெரிகிற முத்திரைகள் வேறு, உள்ளே பண்ணுற ஜபம் வேறு. இந்த உள்ளே வந்து நம்ம பண்ணக்கூடிய ஜபத்தோடு சேர்ந்த அந்த முத்திரை தான் பேசும். ஜபம் இல்லாமல் நீங்கள் சும்மா அந்த முத்திரையை பண்ணும்போது காற்றுல இந்த விரலை அசைஞ்சு விரல் ஒரு முத்திரையை சொல்லும்போது அதுக்கு ஒரு வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகும். அதை சுற்றி ஒரு தேவதை வரும். அது நல்ல தேவதையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, துர்தேவதையாக இருந்தால் நம்மளை புரட்டி போட்டுரும்.
இவர் சொன்ன விளக்கங்கள் எல்லாமே எங்களுக்கு புதுமையா தெரிஞ்சது.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய தேவதை நல்லா திருப்தியாக இருக்கணுங்கிறதுக்காக இங்கே உத்தரவான ஒரு தேவதைக்கு தான் பத்ரகாளி தான் உத்தரவாக இருக்குது. அந்த பத்ரகாளிக்கு உண்டான ரூபகலம் தான் அது. அந்த பத்ரகாளியினுடைய ரூபலட்சணம் தான் போரெல்லாம் போட்டிருக்கோம். அம்பாளுடைய பார்வை, தீட்சண்ய பார்வையும் அம்பாளுடைய சிரசும் அந்த யோனி முத்திரையான அவருடைய திலகமும் தான் அதில் போட்டிருக்கோம் ரூபகலத்துக்கு.
பூஜை ஆரம்பமாச்சு. அவர் தொடர்ந்து பூஜைக்குரிய தேவதைகளுக்கு வேண்டிய மந்திரங்களையும் பொருட்களையும் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாரு. சில முத்திரைகளை செஞ்சுக்கிட்டே மந்திரங்களை பிரயோகம் பண்ணினாரு. நேரம் ஆக ஆக பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. சிவாச்சாரியார் தொடர்ந்து தன்னோட மாந்திரீக வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஒரு முத்திரை செய்த பிறகு எலுமிச்சம் பழம் எடுத்து அதுல ஏதோ சக்திய உள்ள இறக்குற மாதிரி செஞ்சாரு. வாழ மட்டையில தீபம் ஏத்தி எலுமிச்சம் பழம் காவு கொடுத்துட்டு தீபத்தை எடுத்துக்கிட்டு அந்த குருதி களத்தை சுத்தி வந்தாரு சிவாச்சாரியார். அந்த தீபம் நடுவுல நின்னுக்கிட்டு இருக்கிற பந்தத்து தீபமா உருமாற்றம் அடைஞ்சது. அந்த தீப்பந்தத்துக்கு அடியில குங்கும கரைசலான குருதி நீரை தெளிச்சுக்கிட்டே மந்திர பிரயோகம் செய்தாரு.
யோகி வஞ்சினி பிரம்மேந்திரி சித்தி மாம் ரக்ஷ ரக்ஷ மாம் சத்ருண விநாசாய விநாசாய சத்ருண விநாசாய விநாசாய சத்ருண விநாசாய விநாசாய ஹ்ரீம் பட் ஹ்ரீம் பட் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விக்ஷே நம. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விக்ஷே நம. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டா விக்ஷே நம.
அதுக்கு பிறகு தான் தயார் செஞ்சு வச்சிருந்த மாந்தரீக பொருளை எடுத்து அந்த நெருப்பு ஜுவாலையை நோக்கி தூக்கி வீசினாரு. மறுகணம் எரிஞ்சுகிட்டு இருந்த நெருப்பு ஜுவாலைய ஊடுருவிக்கிட்டு இன்னொரு நெருப்பு ஜுவாலை சிதறலா வெளிப்பட்டது. தொடர்ந்து அவர் இதே மாதிரி செய்ய நிறைய நெருப்பு ஜுவாலைகள் வந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு கடைசியா அந்த எரியிற தீப்பந்தத்தை வெட்டி சாச்சாரு நம்பூதிரிகள். அங்க இருக்கிற அமைப்ப வெட்டி குலைச்சு போட்டாரு. இந்த பூஜை இதோட முடிவுக்கு வந்தது. இந்த குருதி பூஜை எங்களுக்கு சுவாரஸ்யமான நிகழ்வா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்படி சட்டுன்னு ஒண்ணுமே இல்லாம போனதை நினைச்சு ஏமாற்றத்தோட இருந்த சமயத்துலதான் ஒரு அதிர்ச்சி விளைவு எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. இந்த நிகழ்வை போட்டோ எடுக்க சொல்லி ஏற்கனவே சிவாச்சாரியார் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னது போலவே நம்ம டீம் நபர் போட்டோக்களை எடுத்திருந்தாரு. அவர் எடுத்த அந்த போட்டோக்கள்ல பத்திரகாளியோட உருவம் அந்த நெருப்போட ஜுவாலையிலிருந்து வந்திருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்தடுத்த போட்டோக்கள்ல சிங்க வாகனத்துக்கு மேல பத்திரகாளி அமர்ந்திருக்கிற மாதிரியும் சில தேவதைகளோட உருவங்களும் சில பறவைகளோட உருவங்களும் எங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சது. இந்த பூஜையில சுத்தமான நெருப்புல இங்க இருக்கிற தேவதைகளும் தெய்வங்களும் ஒளி வடிவுல நமக்கு காட்சியா கிடைப்பது வழக்கம்னு, ஆனா இன்னைக்கு இத்தனை உருவங்கள் கிடைச்சது தானே எதிர்பாராத ஒண்ணுன்னு சிவாச்சாரியார் சொல்ல எங்களுக்கு உண்டான அதீத திகைப்பு இன்னும் விலகவே இல்ல. இதோட இந்த பகுதியில செய்ய வேண்டிய பூஜை நல்லபடியா முடிவுக்கு வந்ததாகவும் இறுதியா செய்யப்பட வேண்டிய ஒரு சடங்கு இருக்கும்னு சொன்ன சிவாச்சாரியார் எங்களை மறுபடியும் மாசாணி அம்மன் கோயிலுக்கு அழைச்சுக்கிட்டு போனாரு.
இந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது எதுக்காக இந்த கோழி இங்கே குத்துறீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறிருக்கும். என்ன எதிரிகளால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள மனசார நினச்சிட்டு அவங்க தன்னை விட்டு விலகி போயிடணும். எக்காரணத்தை கொண்டு அவங்க பின்னமாகணும்னு நினைக்காதீங்க. தான் உங்கள் வழியிலேருந்து விலகி போயிடணும் அப்படின்னு நினச்சி வேலில் குத்துங்க.
அங்க எங்களை திகைக்க வைக்கிற இன்னொரு காட்சியும் நடந்தது. மாசாணி அம்மனுக்கு பக்கத்துல இருந்த வேலில் உயிரோடு இருந்த ஒரு சேவல் பலி கொடுக்கப்பட்டது. அங்க குருதி பூஜையில கலந்துகிட்ட நபர்களுக்கு ஏதாவது அமானுஷ்ய இடர்பாடு வந்திருந்தா இந்த மாதிரி சேவல் பலி கொடுக்கும்போது ஆபத்துகளெல்லாம் தானா துடிதுடிச்சு விலகிப் போகும்னு சிவாச்சாரியார் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வெள்ளத்தால சாய்க்க முடியாத மாசாணி அம்மன் சிலை, அதர்வண முறையில் செய்யப்பட்ட குருதி பூஜையில வெளிப்பட்ட தெய்வ உருவங்கள், சேவல் பலி கொடுத்த அதிர்வன், ஒரு கலவையான உணர்வோடு இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.